இணைய இதழ் சித்தாந்தத்தில் வெளியான கட்டுரை ஆன்ம அவத்தைகள். எழுதியவர் தாமல் கோ.சரவணன். ஒருவர் அலுவலகத்தில் தன்னுடைய வேலை முடிந்த பிறகு வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி ஓட்டி வருகிறார். சாலையில் பச்சை விளக்கு ஒளிகின்ற வரை பயணப்பட்டு கொண்டே இருக்கிறார். திடீரென்று சிவப்பு விளக்கு ஒளிரவும் தன் வண்டியை வேகம் குறைத்து நிறுத்தி விடுகிறார். மீண்டும் பச்சை விளக்கு ஒளிரும் பொழுது வண்டியை ஓட்டிக்கொண்டு வீடு போய் சேர்கிறார். நீங்கள் ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட அவர் வண்டியில் ஏறி உட்கார்ந்து அதை ஓட்டத் தொடங்கியதும் இனி எங்கே போகப் போகிறோம் என்று தெரியாமல், பச்சை விளக்கு ஏன் போடுகிறார்கள், சிவப்பு விளக்கு ஏன் போடுகிறார்கள் என்றும் தெரியாமல் வண்டியை ஓட்டிக்கொண்டே இருந்தால் எவ்வளவு பரிதாபத்துக்குரியதாக இருக்குமோ, அத்தகைய பரிதாபம் என்றேனும் உங்கள் மேல் வந்திருக்கிறதா? நான் ஏன் என் மேல் பரிதாபப்பட வேண்டும் என்று நீங்கள் முணுமுணுப்பதை என் எழுத்துக்கள் ஒட்டு கேட்கின்றன. உண்மையில் அந்த எதுவும் தெரியாத வாகன ஓட்டியும் நாமும் ஒன்றுதான். இந்த உலகத்திற்கு உடம்பு என்கிற வண்டியை வாங்கி அதற்குள் உட்கார்ந்து கொண்டு இந்த உயிர் எங்கே போய் சேருவது என்று தெரியாமல் பிறப்பு என்கிற பச்சை விளக்கும் இறப்பு என்கிற சிவப்பு விளக்கும் இடையிடையே ஏன் வருகின்றதென்றும் தெரியாமல் இந்த உடம்பை ஓட்டிக்கொண்டே திசை தெரியாமல் இருக்கிற உயிருக்கு சொந்தக்காரர்களாகிய நம்மை பார்த்து நாம் பரிதாபம் படவேண்டியதுதானே. அத்தகு பரிதாபத்துக்குரிய மனித கூட்டத்தில் யாரோ சில அருளாளர்கள் என்றபடியாக இந்த பூமியில் தோன்றி இந்த பரிதாப நிலையை உணர்ந்து பிறப்பையும் மரணத்தையும் வீட்டையும் உடம்பையும் உயிரையும் பற்றி தெரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் முயற்சி செய்தார்கள். அதில் பலர் வென்றனர். அதில் சிலர் வென்றதை சொன்னனர். திருவள்ளுவர் தொட்டு திருமூலர் தொடர்ந்து வள்ளலார் வரையுமான அவர்கள் மேற்சொன்ன வென்றவர்களில் வென்றதை சொன்னவர்கள், டாப்பர்ஸ். அப்படி அருளாளர்கள் எழுதி போன இறை ரகசியங்களில் முக்கியமானதும் இன்றியமையாததும் தான் சைவ சித்தாந்தம் என்னும் உண்மை தத்துவம். நான் வெறுமனே தத்துவம் என்று சொல்லலாம். ஏன் உண்மை என்கிற ஒன்றை அழுத்திச் சொல்கிறேன் என்றால், சைவ சித்தாந்தம் ஏதேதோ பொருள்களைப் பற்றி சொல்லாமல் உயிர் பசு, உலகம் பாசம், கடவுள் பதி என்கிற மூன்று உண்மை பொருள்களைப் பற்றி சொன்னதால் சைவ சித்தாந்தத்தை உண்மை தத்துவம் என்றேன்.
தத்துவம் என்றாலே பலருக்கு தக்காளி பழத்தை தின்பதைப் போல புளிக்கலாம். ஏனென்றால் அதை அப்படித்தான் நமக்கு இதுகாறும் திணித்திருக்கிறார்கள். நான் எப்பொழுதோ ஒரு மேடையில் கேட்ட நினைவு. ஒருவர் சொன்னார், தத்துவத்திற்கும் பெரிய தத்துவத்திற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பார்வையாளர்கள் அமைதியாக இருந்தனர். அந்த பேச்சாளர் சொன்னார், சொல்பவனுக்கு புரிந்து கேட்கிறவனுக்கு புரியவில்லை என்றால் அது தத்துவம். சொல்கிறவனுக்கும் புரியாமல் கேட்கிறவனுக்கும் புரியாமல் இருந்தால் அது பெரிய தத்துவம் என்று சொல்லி முடித்ததும் அவை சிரித்து ஓய்ந்தது. இப்போதெல்லாம் தத்துவங்கள் கூட ஸ்டாண்டப் காமெடியின் கண்டென்ட்டுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. சரி போகட்டும். சைவ சித்தாந்தம் மூன்று உண்மை பொருள்களை சொல்கின்ற பெரிய பொக்கிஷம். இதனை மிகச் சாதாரணமாக கடந்து போகிறோம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கின்ற உயிர் என்கிற சூப்பர் பயாலஜிக்கல் மேட்டர், உங்களை நீங்கள் என்று காட்டுகின்ற உடம்பு, அது நுகர்கின்ற உலகம் முதலான சூப்பர் பிசியாலஜிக்கல் மேட்டர், நிறைவாக எல்லாவற்றையும் கடந்தும் எல்லாவற்றிற்கும் உள்ளேயும் இருப்பதாலேயே கடவுள் என்ற பெயர் பெற்றிருக்கும் இறைவன் என்கிற சூப்பர் ஸ்பிரிச்சுவல் மேட்டர் ஆகிய மூன்று பொருள்களைப் பற்றிய நீள, அகல, ஆழ, உயர உண்மை ரகசியங்கள் எல்லாம் சைவ சித்தாந்தம் என்கிற வங்கியில்தான் பாதுகாக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மனித தேகத்தை பெற்று அளப்பரிய சிந்திக்கின்ற பேராற்றலை பெறுகின்ற நாமெல்லாம் உயிர், சூப்பர் பயாலஜிக்கல் மேட்டர், இறைவன் சூப்பர் ஸ்பிரிச்சுவல் மேட்டர், உலகம் சூப்பர் பிசியலாஜிக்கல் மேட்டர் என்ற மூன்றினை பற்றிய ஆய்வினை, அகப்பயணத்தை நிச்சயம் தொடங்க வேண்டியது அவசியம். இம்மூன்றுள் இன்னும் அறிவியலுக்கு புலப்படாத, மேலும் அறிவியலுக்கு நேர் எதிராக நிறுத்தி வைக்கப்படுகின்ற இறையையும் நமக்கு வெளியேயான உலகையும் அறியும் முன்னர் நாமாகிய நமக்கு உள்ளே இருந்து நம்மை செலுத்துகின்ற, நம்முள் உயிர்ப்புத்தன்மையின் உஷ்ணத்தை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கின்ற ஆன்மாவினை, உயிரினை பற்றி முதலில் அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இச்சொல் இந்திய ஆன்மீகத்தில் மிக பிரபலமான ஒன்று. மகாபாரதத்தில் குருட்சேத்திர போர்க்களத்தில் எடுத்த காண்டீபத்தை தூக்கி எறிந்து உட்கார்ந்துவிட்ட அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசித்த பகவத்கீதையின் அடிநாதமே ஆன்மாதான். தமிழர் மெய்யியலும் கூட ஆன்மா என்ற ஒன்றினை மையப்படுத்தியே பேசப்படுகிறது.
சிலப்பதிகாரத்தில் கோவலன் என்பான் கூட குற்றமே செய்யாமல் கள்வனாக அடையாளப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டதன் காரணம் அவன் முன்பிறவியில் நீலி என்பாளுக்குச் செய்த பாவமே ஊழாக வந்து அவன் ஆன்மாவை மறுபிறவி எடுக்க வைத்து அனுபவிக்கச் செய்தது என்கிறார் இளங்கோவடிகள். ஆன்மாவை புரிந்து கொள்ளாமல் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள நீங்கள் நினைப்பது நீரற்ற கடலில் நீந்த நினைப்பதாகும். ஆன்மாவை பற்றி நான் நினைக்கின்ற பொழுதும் பிறருக்குச் சொல்ல முற்படும் பொழுதும் எப்போதோ படித்த உபநிடதத்தின் ஒரு கதை முந்திக்கொண்டு ஞாபகம் வரும். ஆன்மாவை பசி, தாகம், மூப்பு, மரணம் எவையும் தீண்டாது. ஆன்மாவே அறியத்தக்க பொருள். அதை அறிந்த பின் எல்லா இன்பங்களையும் எல்லா பதங்களையும் அடைந்தவர்களாவார் என்று ஞான குருவாகிய பிரஜாபதி சொன்னதை கேள்வியுற்ற தேவர்களும் அசுரர்களும் எப்படியாவது அந்த இன்பத்தை பதத்தை அடைய வேண்டும் என்று வட்டமேசை சதுரமேசை மகாநாடெல்லாம் செய்து தேவர்கள் சார்பாக இந்திரனையும் அசுரர்கள் சார்பாக விரோசனனையும் பிரஜாபதியிடம் ஆன்மாவை அறிந்து கொள்ளும் பொருட்டு அனுப்பி வைத்தார்கள். பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்று பல ஆண்டுகள் குருகுலத்திலேயே வசித்த இருவரையும் பிரஜாபதி அழைத்து, என்ன காரணத்திற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். அவர்கள் இருவரும் ஒரு சேர, ஐயா, மூப்பு, மரணம், பசி, தாகம் இவைகளில் எதுவும் தீண்டாத ஆன்மா ஒன்று உண்டென்றும் அதுவே அறியத்தக்க அடையத்தக்க பொருள் என்றும் சொன்னீர்களாமே, அந்த பொருளை காண வந்தோம் என்றனர். கண்களை மூடிய பிரஜாபதி எதிரே இருப்பவர்களுக்கு கண்களுக்குள் தோற்றப்படுபவனே ஆன்மா என்றார். இது ஒரு மந்திரச் சொல். எண்களே தெரியாதவர்களுக்கு ஃபார்முலா சொன்ன கதையாக இருந்தது இது. என்ன சொல்ல வருகிறார் என்பதை அமைதியாகவும் கேட்கவும் கிரகிக்கவும் பொறுமையில்லாத இருவரும் நீரில் பார்க்கும் பொழுது கண்ணாடியில் பார்க்கும் பொழுதும் ஒன்றை காண்கிறோமே, அதுதான் ஆன்மாவா என்று கேட்டனர். பிரஜாபதிக்கு ஒன்று நன்றாக புரிந்தது. இவர்களுக்கு எது ஆன்மா என்று சொல்வதை விட எதுவெல்லாம் ஆன்மா இல்லை என்பதை உணர வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தார். அவர்கள் மனோநிலையை கண்டு பிரஜாபதி அதிகம் வளர்க்காமல், ஆம், இவை அனைத்திலும் ஆன்மாவை காணலாம் என்று சொல்லி போய் தண்ணீர் குடத்தையும் ஆன்மாவை பார்த்து கண்டதும் காணாததும் வந்து சொல்லுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் தண்ணீர் குடத்தில் தங்கள் முகத்தை நன்றாக பார்த்துவிட்டு சந்தோஷமாக திரும்பினார்கள். ஆன்மாவை பார்த்தீர்களா என்றார் குரு. ஆம், பார்த்தோம். மயிர் நகம் உட்பட எல்லாம் சரியாக கண்டோம் என்றார்கள். குளித்து நல்ல உடுப்பு அணிந்து மறுபடியும் தண்ணீர் குடத்தில் பார்த்துவிட்டு வாருங்கள் என்றார். அவர்கள் அவ்வாறே செய்தார்கள். என்ன பார்த்தீர்கள் என்று கேட்டார். நாங்கள் இருந்தபடியே ஆன்மாவும் குளித்து நல்ல உடையும் ஆபரணமும் அணிந்திருக்க கண்டோம் என்றார்கள். சரி, அழிவற்ற பொருளை கண்டீர்கள் என்றார். அதை கேட்டு திருப்தி அடைந்து இருவரும் தத்தம் இருப்பிடம் திரும்பினார்கள். விரோசனன் மிக்க மகிழ்ச்சியுடன் அசுரர்களுக்கு தான் கற்றதை போதித்தான். சரீரமே ஆன்மா, அதற்கே சேவை செய்யுங்கள். பூசிக்கத்தக்கது தேகமே, அதை சரியாக உபாசித்தால் எல்லா சுகமும் அடைவோம் என்று அசுரர்களுக்கு உபதேசித்தான். வீரோசனன் திருப்தி அடைந்து விட்ட போதிலும் இந்திரன் கொஞ்ச தூரம் நடந்ததும் ஐயம் கொண்டான். இதென்ன, நான் குடத்தில் பார்த்தது சரீரத்தின் பிம்பம்தானே? தேகம் அலங்கரிக்கப்பட்ட பொழுது அலங்கரிக்கப்பட்டவாறும், குளித்தபோது குளித்தவாறும், உடையும் ஆபரணமும் தரித்தபோது உடை ஆபரணம் தரித்தவாறும் இருந்தது. இந்த பிம்பம் கையில்லாமல் போனால் கையில்லாமலும், காலில்லாமல் போனால் காலில்லாமலும், வேறு அங்கம் இழந்தால் அவ்வாறே அதுவும் அங்கக் குறையோடும் குடத்தில் காணப்படும். இந்த பிம்பமும் மாறுபட்டு தோன்றும். நாம் தேடிய அழிவற்றதும் வேறுபாடற்றதும் பயமற்றதுமான ஆன்மா இது எவ்வாறு ஆகும்? நான் உண்மையை காணவில்லை என்று தனக்குள் சந்தேகம் கொண்டு திரும்பினான். மறுபடி பிரஜாபதியிடம் வந்து நின்றான். ஏன் திரும்பினாய்? வீரோசனனும் நீயும் திருப்தியடைந்து போனீர்களே என்றார் பிரஜாபதி. குருவே, தாங்கள் சொல்லிக் காண்பித்த ஆன்மா இந்த சரீரத்தைப் போலவே உடை, ஆபரணம், நோய், அவயவ குறைகள் அனைத்தும் கொண்டதாகவே இருந்தது. இது எனக்கு சரியாக தோன்றவில்லை என்றான் இந்திரன். நீ சொல்வது உண்மை. உனக்கு இன்னும் கொஞ்சம் உபதேசம் செய்வேன். நீ இங்கேயே தங்குவாயாக என்றார் பிரஜாபதி. சில ஆண்டுகளுக்குப் பின் பிரஜாபதி இந்திரனை பார்த்து, ஒருவன் தூங்கும் பொழுது கனவு கண்டு உடலை விட்டு வெளியேறி எதேச்சையாக மகிழ்ந்து செல்வது நீ அறிவாயல்லவா? அவனே ஆன்மா என்றார். இதை கேட்ட இந்திரன் உடலினின்று வேறாக ஆன்மாவை அறிந்ததாக திருப்தி அடைந்து விடைபெற்றுச் சென்றான். ஆனால் போகும் வழியில் முன்போலவே மறுபடியும் பெரிய சந்தேகம் தோன்றியது. பார்வையற்று இருந்தாலும் வேறு அங்கக் குறைகள் இருந்தாலும் கனவு காணும் ஆன்மா அக்குறைகளில்லாமல் இருப்பது உண்மையே. ஆயினும் கனவு காணும் பொழுது அடிபட்டும் வெருட்டப்பட்டும் துயரப்பட்டும் கண்ணீர் விட்டழுதும் கூட அலைகிறோம். கனவிலும் நாம் என்று வருவது என் உடலின் உருவமாகத்தானே இருக்கிறது. மேலும் மனம் ஆசைப்படுகின்ற பயம் கொள்கின்ற விஷயங்கள் எல்லாம் தானே கனவில் வந்து என்னில் பிரதிபலிக்கிறது எனில் மனம் எப்படி ஆன்மாவாக ஆக முடியும்? இது சரியல்ல, நான் உண்மையை காணவில்லை என்று பிரஜாபதியிடம் மறுபடியும் வந்து நின்றான். இந்த கதையை படிக்கின்ற பொழுது ஆன்மா என்பது வெளியே தெரிகின்ற உடம்போ அல்லது மனமோ இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். பிரஜாபதியும் இந்திரனும் எது ஆன்மா என்று சொல்வதை விட எதுவெல்லாம் ஆன்மா இல்லை என்று சொல்ல நினைத்தால் ஆன்மா உடம்பும் மனமும் இயங்குவதற்கு காரணமாய் இருக்கின்ற உயிர்தான் ஆன்மா. உயிர் என்ற ஒன்றினை சைவ சித்தாந்தம் பசு என்று சொல்கிறது. பசு என்றதும் மாடு என்ற நேரே பொருளுக்கு போய்விடாதீர்கள். தத்துவப்படி பசு என்றால் கட்டுண்டது என்று பொருள். எதனால் கட்டுண்டது எனில் பாசம் என்பதால் கட்டுண்டது. பாசம் என்பது யாதெனில் உலகம் என்று பொதுவாக வைத்துக் கொள்ளுங்கள். பின்னால் தனியே இதை பற்றி விவரிக்கலாம். இந்த கட்டுண்ட பசுவே ஆன்மா. ஆன்மா என்பது உயிர். அது இங்கே ஒன்று இரண்டல்ல, எண்ணிலடங்கா கணக்கில் இருக்கிறது. நீங்கள் கண்ணில் பார்க்கின்ற மரங்கள், பறவைகள், விலங்குகள் என எல்லாவற்றிலும் ஜீவனாய் இந்த ஆன்மாவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆன்மாவிற்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. கிட்டத்தட்ட கடவுளின் நிலைதான். ஆனால் எங்கே இது கடவுளிடமிருந்து வேறுபடுகிறது தெரியுமா? கடவுள் மலமற்ற நிமலனாக இருக்கிறார். ஆனால் ஆன்மா இயற்கையாகவே ஆணவம் என்கிற மலத்தையும் அதன் பின்னால் கண்மம் மாயை என்கிற மலங்களையும் பெறுகின்றது. இறைவன் ஆதி அந்தமில்லாத பேரொளி என்றால் ஆன்மா கோடி சூரிய பிரகாசமாக இருந்தாலும் ஆண்டவனின் அருள் ஒளி அளவிற்கு முன்னால் 1000 கோடி மடங்கு அற்பச் சிறியது இந்த ஆன்மா. மேலும் ஆண்டவனின் அருள் ஒளியானது எல்லாம் அறிகின்ற பேரறிவினை கொண்டது. ஆனால் ஆன்மா தானே உணர்கின்ற ஆற்றல் இல்லாதது. அறிவிக்க அறியும் அறிவு என்பார்கள். அதாவது ஆன்மா உடம்பினை பெற்று இங்கே வந்து இந்த உடம்பின் மூலம் என்ன அறியுமோ அதை அறிந்துணரும். அதனாலே அதனை சிற்றறிவு என்கிறோம். இதனை சார்ந்து அதன் வண்ணமாதல் என்பார்கள்.
தோற்றம் இல்லாததும் அழிவும் இல்லாததும் சிற்றறிவு கொண்டதும் கோடி சூரிய பிரகாசம் கொண்டதும் நம் உடம்பில் நெற்றிக்கு நடுவே உள்நாவுக்கு மேலே வெச்ச விளக்காக எரிந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாவின் அடிப்படை குணங்களை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது அதன் நிலையினை என்னென்று உணர முயல்வோம். ஸ்டேட்டஸ் ஆஃப் ஆத்மா என்று சொன்னால் உங்களுக்கு இன்னும் விளங்கும் என்று ஆன்மாவின் நிலைகளைத்தான் சைவ சித்தாந்தம் ஆன்ம அவத்தைகள் என்று குறிப்பிடுகின்றது. அடிப்படையில் ஆன்மாவின் நிலைகள் மூன்று. அவை கேவலம், சகலம், சுத்தம். இதை படித்ததும் எங்கிருந்துதான் இந்த சொற்களை இறக்குமதி செய்தார்களோ என்று நொந்து கொள்ள வேண்டாம். இந்த சொற்பிறப்பியலை ஆய்ந்தால் ஆச்சரியமானதாக இருக்கும். அது இங்கே அவசியமில்லை என்பதால் அதற்குரிய விளக்கங்களுக்குச் செல்வோம். சகலம் என்பது ஆன்மாவானது பிறப்பு இறப்பு என்னும் சூழல் உள்ள நிலையாகும். கேவலம் என்பது பிறவிச் சூழலுக்கு வருவதற்கு முன்னான நிலையாகும். சுத்தம் என்பது மலங்களில் பிடியில் இருந்து விடுபட்டு முக்தி நிலையாக சொல்லப்படுவது. ஒரு ஆன்மா தன்னை ஆன்மா என்று உணராமல் இருப்பதற்கு காரணம் அரிசியை உமி மூடியிருப்பதைப் போல ஆணவம் என்கின்ற இயற்கை மலம் இயற்கையாகவே ஆன்மாவை மறைத்து நிற்கின்றது. இப்படி உயிர்களானது ஒரே மலமான ஆணவத்தோடு திரிகின்ற நிலை கேவல நிலை, ப்ரீ லைஃப் ஸ்டேட். இந்த நிலையில் உயிர்கள் அறிவுமின்றி செயலுமின்றி டூ நத்திங் என்னும் நிலையில் இருக்கும். இவ்வாறு ஆணவத்தில் மறைப்புண்டு துன்புறுகிற உயிர்களைக் கண்டு கருணை, அருள், தயவு என்கிற ஒன்றையே தானாக கொண்ட கடவுள் அவை அம்மலம் நீங்கி வாழும் பொருட்டு அவ்வுயிர்களை உலக வாழ்க்கைக்கு அனுப்புகிறது. அறிவும் செயலுமற்ற ஆன்மா அறிந்து கொள்ளவும் செயல்கள் செய்யவும் ஏதுவாக இவ்வுடம்பையும் அது நுகர்ந்து வாழ உலகையும் தந்து அருள்கிறது. இந்த நுகர்வுக்குரிய உலகம்தான் மாயை, டூல் ஆஃப் கிரியேஷன். மாயையிலிருந்துதான் இந்த உடலும் உலகமும் உருவாக்கப்பட்டு தரப்பட்டுள்ளது. அவ்வாறு ஆணவம் என்கிற அழுக்கை கழுவிக்கொள்ள இந்த ஆன்மாவை இங்கே அனுப்புகிறது. மாயையோடு சம்பந்தப்படும் நிலையிலேயே அது இப்பொழுது கேவல நிலையில் இருந்து சகல நிலை, லிவிங் ஸ்டேட்டுக்கு முன்னேறுகிறது.
முதல் நிலையான கேவல நிலையில் ப்ரீ லைஃப் ஸ்டேட் இல் இருந்த ஆன்மாக்கள் அறிவற்றும் செயலற்றும் இருந்தது. இப்பொழுது சகல நிலையில் லிவிங் ஸ்டேட் அறியும் வண்ணமும் செயலாற்றும் திண்மையும் பெற்றிருக்கின்றது. இதை எளிமையாக இப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், இன்றைய அறிவியலில் மின்சாரம் எனப்படுவது எந்த கருவிகளும் இல்லாத பொழுது எந்த செயலும் அற்று இருக்கிறது. ஆனால் அது மின்விளக்கோடு சம்பந்தப்படும் பொழுது வெளிச்சத்தை தருவதாயும், மின் விசிறியோடு சம்பந்தப்படும் போது காற்றை வீசுவதாயும், மின் அடுப்போடு சேரும் பொழுது வெப்பத்தை உண்டு பண்ணுவதாயும் இருக்கிறது. வெளிச்சமும் காற்றும் வெப்பமும் இன்ன பிறவும் தருகின்ற மின்சாரம் இந்த கருவிகள் இல்லை என்றால் எதுவும் தராமல் செயலற்ற நிலையிலேயே, ஆனால் அதே ஆற்றலோடு சும்மா இருப்பதைப் போலதான் ஆன்மா ஆற்றலோடு சும்மா கேவல நிலையில் இருக்கிறது. உலகம் உடல் என்கிற கருவி கிடைத்தவுடன் அதனூடாக செயல்படுகிறது. இந்நிலையே சகல நிலை. அவ்வாறு கடவுளின் திருவருளால் இதனை பெற்ற உயிர்கள் இவ்வுலகின் நன்மையையே அறிந்து நன்மையே புரிந்து வாழாமல் ஆன்மாவிற்குரிய தனித்த தான் தோன்றித்தனத்தால் அது தனித்து இயங்கும் வல்லபம் பெற்றதால் அது இங்கே குற்றங்களை அறிந்து குற்றங்களையே புரிந்து வினை என்கிற கன்மத்தை காம்போ ஆஃபராக நல்வினை தீவினை பெறுகின்றது. மும்மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை. இவ்வாறு ஆணவம் என்கின்ற மலத்தினை துடைக்க மண்ணில் உடம்பை பெற்று வந்த ஆன்மாக்கள் மாயையில் மயங்கி கன்மத்தை பெறுவதால் நல்வினைக்கு நல்ல பயனையும் தீவினைக்கு தீய பயனையும் அனுபவிக்க மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. இந்த சுழற்சியில் சகல நிலையில் லிவிங் ஸ்டேட் தொடர்ந்து ஆன்மா மாட்டிக்கொண்டு உழல்கின்றது. இந்த நிலையின் பரிதாபத்தை உணர்ந்துதான் மாணிக்கவாசகர் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்றும், வள்ளலார் இறந்து இறந்து இளைத்ததெல்லாம் போதும் என்றும் பாடினார். இங்கே அவர்கள் இளைத்தது என்று குறித்தது உடம்பை அல்ல, பல பல பிறவிகளை எடுத்து தேய்ந்த ஆன்மாவை. அவ்வாறான மயக்க சுழற்சியில் உள்ள ஆன்மாக்கள் திருவருளாலும் ஆன்மாவின் சுதாரிப்பாலும் இந்த கன்மம் மாயையை உணர்ந்து திருத்தி ஆணவத்தையும் அவித்து கொண்டு இனி பிறப்பு இறப்பு இல்லாத இறைவனின் பெருஞ்சோதியில் கலந்து பேரின்பம் அடைகின்றன. இந்நிறைவான நிலையே சுத்த நிலை, எட்டர்னல் லைஃப் ஸ்டேட் எனப்படுகிறது.
இங்கே இதை வாசித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் எல்லோரும் கேவல நிலையை கடந்து சகல நிலை என்னும் இரண்டாம் நிலையில் இருக்கிறீர்கள். நம்முடைய சுதாரிப்பு கை கொடுக்குமானால் இந்த ஆன்மாவை சுத்த நிலைக்கு, எட்டர்னல் லைஃப் ஸ்டேட் கொண்டு போக முயற்சி செய்யலாம். ஆன்ம சகோதரர்களே, மேற்சொன்ன கேவல சகல சுத்த என்கிற மூன்று நிலையையும் ஆன்மாவின் காரண நிலைகள், அதாவது காரண அவத்தைகள், ஃபண்டமெண்டல் ஸ்டேட். இதனுள் 5 5 என்று 15 காரிய நிலைகளில் விரிவடைகின்றன. Common status. ஆன்மாவிலுள்ள இந்த மூன்று காரண நிலைகளை உணர்ந்து கொண்ட நீங்கள் காரிய நிலைகளான 15ஐயும் தெரிந்து கொண்டால் ஆன்மாவின் நிலையைப் பற்றி முழு அறிவினை பெறலாம். கட்டுரை தொடரும்.